உச்சநீதிமன்றம் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை வழக்குல 15 மாதங்களுக்கு பிறகு ஜாமீன் வழங்கியிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு அமைச்சராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறவர், அவரை வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு பயங்கரவாதியை போல வந்து அவருக்கு தொடர்ந்து வந்து ஜாமீன் மறுப்பது அல்லது அது வந்து ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்டதாகத்தான் இந்த வழக்கை வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்பொழுது உச்சநீதிமன்றம் வந்து அவருக்கான ஜாமீனை வழங்கியிருப்பதன் மூலமாக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அவர் வந்து இன்று மாலையோ அல்லது நாளை காலையோ வந்து அவர் ஜாமீனில் வெளிவருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு கொங்கு மண்டலத்திலே பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தடையாக இருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான காரணம். அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு என்பது ரொம்ப சாதாரணமான ஒரு வழக்கு. ஒரு கண்டக்டர், நடத்துனர் மற்றும் ஓட்டுநருக்கான விஷயங்கள்ல ஒரு தொகை வாங்கினார் என்பதும் அது வந்து அதற்கானதை திரும்ப கொடுத்து விட்டார் என்று அவர் சொன்னதற்கு பின்பும் கூட மாற்றி ஒரு 17 மாதங்கள் வந்து ஜாமீன் மறுக்கப்பட்டது. அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி உடல் நலம்லாம் வந்து அவருக்கு சீர்குலைந்து இது வந்து எல்லாருக்குமாக இப்படி நடத்தப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப பாரபட்சமாக மாநிலங்களில் தாங்கள் விரும்பாத அரசியல் சார்ந்தவர்கள் மீது வந்து அமலாக்க துறையுடைய விசாரணை என்பது ரொம்ப மோசமான ஒரு பாய்ச்சலை நிகழ்த்துகிறது என்கிற அரசியல் குற்றச்சாட்டுக்கு உறுதிப்படுத்துகிற விதமாகத்தான் இந்த செயலை பார்க்க வேண்டியிருக்கிறது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த வழக்கு தன்மை வந்து வேற இருந்தா கூட Annamalai வெர்சஸ் செந்தில்பாலாஜி, Annamalai க்கு எதிராக பல்வேறு விஷயங்களை செந்தில்பாலாஜி தொடர்ச்சியாக மேற்கொண்டார். அந்த ரஃபேல் வாட்ச் வாரமாகட்டும், எமர்ஜென்சி டோர் எக்ஸிட் பிளைட்ல நடந்த அந்த விஷயத்தை சொன்னதாகட்டும், இப்படி தொடர்ச்சியாக Annamalai க்கு எதிரான அரசியலை வந்து முன்னெடுத்து வந்தார். கொங்கு மண்டலத்தில் வந்து பாஜக வளர முடியல அப்படின்றதுக்கு செந்தில்பாலாஜி ஒரு காரணமாக இருந்தார்ன்றதுக்காக தான் அரசியல் பழிவாங்கலுக்காக இந்த கைது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கப்ப
நிச்சயமா அதுதான் உண்மையான காரணம். அதற்கு வந்து அரசு அதற்கு வந்து சட்டமான விசாரணை பூர்வமான வேறு சாயங்கள் பூசப்பட்டிருக்கிறதே தவிர உண்மையான காரணம் கொங்கு மண்டலத்திலே இவர் வந்து பாஜக கால் பதிக்க முடியாததற்கு இவர் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறார். இவருடைய அரசியல் என்பது வெகுஜனங்களால் விரும்பக்கூடிய அரசியலாக இருக்கிறது. ஒருபோதும் பாஜக வந்து கொங்கு மண்டலத்திலே வந்து கால் பதிக்க முடியாது என்கிற காரணத்திற்காகத்தான் இவ்வளவு பெரிய வழக்கு விசாரணைக்குள்ளே இவர் இவ்வளவு நீண்ட ஒரு சிறை அனுபவத்தை வந்து பெறுவதற்கான சூழலை இருக்கிறார்கள். எப்பொழுதுமே வந்து அது எப்பொழுதுமே சொல்றாங்க, தர்மத்தின் வாழ்வதை சூதுகவும் மறுபடியும் தர்மம் வெல்லும் என்று சொல்வதைப் போல அந்த நீதிக்கான கதவுகள் முதல் கட்டமாக ஜாமீனின் வடிவத்தில் திறந்திருக்கிறது. இவர் படிப்படியாக விடுதலை செய்யப்படுவார் என்று நான் நம்புகிறேன்.
செந்தில்பாலாஜி வருகை வந்து Annamalai க்கு எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
Annamalai யினுடைய அரசியல் வந்து இவரை 17 மாதங்கள் சிறையில வைத்ததற்கு பின்பு கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லையே. அதே சமூகத்தை சேர்ந்தவர், அதே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அரசியலுக்கு வெற்றி பெற முடியவில்லையே. அப்ப இவர் வெளியில வந்ததற்கு பின் ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஜெயிலுக்குள்ள இருந்தே ஆபரேட் பண்றாருலாம் ஒரு பொய்யான கருத்தை சொன்னாங்க. அப்படி இவர் மீது அவ்வளவு அச்சம் இருந்திருக்கிறது.
கூண்டுக்குள் இருந்தாலும் வந்து அது சிங்கம் அப்படின்னு சொல்றது மாதிரி அவங்க எதிரிகளே ஒப்புக்கொண்டதாக தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இவர் கள அரசியலிலே நிரம்ப அனுபவம் பெற்றவர், அவர் நேரடியாக மக்களை சந்தித்து வெற்றி பெறக்கூடியவர் என்கிற காரணத்தினால Annamalai யினுடைய அரசியல் மேலும் பின்னடைவை சந்திக்கும். இந்த ஜாமீன் வழியாக அல்லது எதிர்காலத்தில் இவருக்கு நிகழ இருக்கிற விடுதலையின் வழியாக பாஜகவின் அரசியல் கொங்கு மண்டலத்திலே முடித்து வைக்கப்படும் நம்புறேன்.
கடைசி அமைச்சரவை மாற்றம் வந்து செந்தில் பாலாஜியாக தான் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதுனாரு. கடைசியா வந்து மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு முதலமைச்சர் சொன்னாரு. ஸோ செந்தில் பாலாஜிக்கு வந்து மீண்டும் அமைச்சரவை கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறீங்களா? அதே போல நீதிமன்றம் வந்து நிபந்தனை விதிக்கல.
ஆமா, அது ஆமா, சட்ட ரீதியாக அதற்கு அனுமதி இருக்கும் பட்சத்துல மீண்டும் அவருக்கு அமைச்சரவையில இடம் தருவார்கள். எப்பொழுதுமே திமுக வந்து வழக்கு சார்ந்து தங்களுடைய பிரதிநிதிகளை விட்டுக் கொடுத்தது கிடையாது. உதாரணத்திற்கு ஆ ராசா போன்றவர்களை எல்லாம் வந்து வழக்கு நடந்த போது அவங்க எந்த வகையிலும் விட்டுக் கொடுக்கவே இல்லை. கட்சி ரீதியாகவோ அமைப்பு ரீதியாகவோ அவருக்கான முக்கியத்துவத்தை வந்து குறைக்கவே இல்லை. அதே நெறிமுறையைத்தான் திமுக எப்போதுமே பின்பற்றும். தங்களுடைய அமைச்சரவை சகாக்களில் ஒருவரை வந்து நிச்சயமாக அவங்க வந்து பலியிட மாட்டாங்க.
நன்றி சார். நன்றி நன்றி.
வணக்கம்.